வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்து முடிஞ்சது. tnpsc தேர்வில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றி எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இந்த தேர்தலில் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த cp rathakrishnan அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் வந்து ஆந்திராவைச் சேர்ந்த சுதர்சன ரெட்டி ஆவார். cp rathakrishnan அவர்கள் வந்து நண்பர்களே நாட்டின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்க உள்ளார். இப்போ வந்து எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்காளர் குழு, அதாவது எலக்டோரல் காலேஜில் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை பேர்னு பார்த்தோம்னா நண்பர்களே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் நண்பர்களே. ஆனால் மொத்தம் வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர் வாக்களிக்கலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மக்களவையில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர், மாநிலங்களவையில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர், இந்த இரண்டையும் கூட்டினா எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர். மொத்தமாக வந்து எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர் வாக்களிக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் வந்து சில காரணங்களால் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் தான் வாக்களிக்க தகுதியானவர்கள். அப்போ எலக்டோரல் காலேஜ் வாக்காளர் குழு எத்தனை பேர்னு கேட்டால் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் நம்ம ஆன்சர் பண்ணலாம். இப்போ அடுத்தது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் எவ்வளோன்னு கேட்கலாம். எவ்வளவு வாக்குகள் அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள். எலக்டோரல் காலேஜ் அதாவது வாக்காளர் குழுமத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் எப்படி வந்தாங்கன்னா, மக்களவையில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை வந்து ஒரு உறுப்பினரிடம் காலியாக உள்ளது. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து வாக்களிக்க தகுதியானவர்கள். மாநிலங்களவையில் இரநூத்தி முப்பத்தி மூன்று கூட்டல் பன்னிரெண்டு நியமன உறுப்பினர்கள், அதாவது மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள். அதில் வந்து ஐந்து எம்பிக்களிடம் வந்து காலியாக உள்ளது. பன்னிரெண்டு நியமன எம்பிக்கள் முழுவதுமாக உள்ளனர். இந்த இரநூத்தி முப்பத்தி மூன்று பேரில் ஐநூ ஐந்து எம்பிக்கள் காலியாக உள்ளனர். அப்போ ரெண்டையும் சேர்த்து இரநூத்தி நாற்பது பேர். அப்போ மொத்தம் மக்களவையில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், மாநிலங்களவையில் வந்து இரநூத்தி நாற்பது பேர், மொத்தம் ரெண்டையும் சேர்த்துனா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் நண்பர்களே. இப்படித்தான் வாக்காளர் குழுமத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து வந்தாங்க. tnpsc எக்ஸாமில் நண்பர்களே துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் எவ்வளவுன்னு கேட்கலாம். அதாவது வாக்காளர் குழுமத்தை கேட்டா கேட்காம பதிவானவை எவ்வளவுன்னு கேட்கலாம். எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் வந்து பதிவாகி இருக்குது. அதே நேரத்தில் செல்லாத வாக்குகள் பதினைந்து, இதுவும் கேட்கப்படலாம். துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது cp rathakrishnan அவர்கள் வந்து எத்தனை வாக்குகள் பெற்றார்னு கேட்பாங்க. அதே நேரத்தில் இவரை எதிர்த்து போட்டியிட்ட சுதர்சன ரெட்டி எத்தனை வாக்குகள் பெற்றார் அப்படின்னு கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. அதனால் வந்து இந்த அட்டவணையை வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க, ஒரு முறை பார்த்து வச்சுக்கோங்க. வந்து நண்பர்களே இதில் ஒரு பாயிண்ட்டை வந்து சென்டென்ஸை கொடுத்து அதை வந்து சரியாக தவறு என்று கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எதுன்னு பார்த்தோம்னா, அதாவது மாநிலங்களவையில் பன்னிரெண்டு நியமன உறுப்பினர்களுக்கு, அதாவது நியமன உறுப்பினர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை உண்டு அப்படின்னு கேட்கப்படலாம், அல்லது உரிமை இல்லை அப்படின்னு கேட்டு சரியா தவறு என்று கேட்கப்படலாம். அதனால் பன்னிரெண்டு நியமன எம்பிக்களுக்கு வந்து வாக்களிக்கும் உரிமை உண்டு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில். இந்த நியமன உறுப்பினர்களுக்கு நண்பர்களே துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தான் வாக்களிக்கும் உரிமை உள்ளது. ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை இல்லை. இந்த பாயிண்ட் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து நியமன உறுப்பினர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.